குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மத்திய மாநில அரசுகள் கூட்டு பொறுப்பாக கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கக்கூடிய அந்த நிதி சமக்ரா சிக்ஷா நிதி. இதை மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்காமல் மத்திய அரசு காலத்தை நீட்டிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் முடியாது, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வந்தால் இல்லைன்னா அதற்கு அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் இது சாத்தியம் அப்படின்னு காசை கொடுக்காம கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரக்கூடிய ஐநூறு கோடிக்கு மேல் கொடுக்காமல் தடை செய்து வைத்திருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுலேருந்து ஒரு பல சிக்கல்களை தமிழக அரசு சந்திக்க வேண்டியிருக்கு. ஈசாந்து நம்ம பேச இருக்கிறோம். கல்வியாளர் காயத்ரி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இந்த நிதியை ஒதுக்குறதுக்கான விஷயங்கள் நிறைய நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கிடையில் ஆளுநருடைய பேச்சு ஒரு பெரிய விமர்சனத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர் பேசியது சரியானதா?
அ நீங்க ஆளுநர் வந்து நேற்றைய தினம் அ கல்வி தமிழகத்தில் கல்வி வந்து ஒரு தரம் குறைந்திருக்கு அப்படின்னு சொன்னதை குறிச்சு சொல்றீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னாடி நீங்க இன்ட்ரோடியூஸ் அ பண்ணும்போதே ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை பத்தி. அரசியல்வாதிகள் அவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக நிறைய பேசலாம். ஆனால் அ நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் ஒரு கல்வியாளர். நாம வந்து அவர்கள் சொல்வதை அப்படியே நாம அ வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது. நம்ம எது உண்மை அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது, அ இந்த ஆளுநருடைய விஷயத்துக்கு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆக்சுவலா அவர் சொன்னதை வந்து நாம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது எப்போ தெரிய வருது அப்படின்னா, அஹ் சமச்சீர் கல்வியை தமிழகத்தில் இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதே என்னை போன்ற கல்வியாளர்கள் தொடர்ந்து சொன்னோம், சமச்சீர் கல்வியில நீங்க பாடத்திட்டத்தை எல்லாம் குறைக்கிறீங்க, போர்ஷன்ஸை குறைக்கிறது மட்டுமல்லாமல் நிறைய வந்து ப்ளூ பிரிண்ட் மாதிரியான விஷயங்களை பிள்ளைகளுக்கு அப்படியே கொடுக்குறீங்க, இதனால பிள்ளைகளுக்கு இந்த பாடத்துல இருந்து தேர்வுக்கு வராது, அப்ப நான் இந்த பாடத்தையே படிக்கல, இதுல இருந்து ரெண்டு கொஸ்டினுக்கு மேல வராது, அப்ப அந்த ரெண்டு கொஸ்டினை மட்டும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ பிரிண்ட் சிஸ்டம் எல்லாம் இங்க கொண்டு வந்தாங்க. அதனுடைய விளைவு தான் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நீட் தேர்வு எழுதும் பொழுது நம்முடைய அர எஸ்பெஷலி நம்முடைய அரசு பள்ளி பிள்ளைகளால அஹ், தேர்வுல ஜெயிக்க முடியல. சோ அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயம் அதுல நடந்தது. அப்போ இருந்த கல்வி துறையுடைய செயலர் உதயச்சந்திரன் அவர்கள் பாடத்திட்டங்களை எல்லாம் மாற்றுவதற்கு ஒரு பெரும் முயற்சி எடுத்தார்கள். அது நல்லபடியாக அந்த பாடத்திட்டம் மாறுச்சு. ஆனால் இன்னுமே அதுல உள்ள பெடகாகி எல்லாம் மாறவே இல்லை. அந்த பெடகாகி மாறாததுனாலதான் இன்னைக்கும் ஒரு பெரும் அளவிற்கு அரசு பள்ளி பிள்ளைகளால, இப்ப இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறதுனால இந்த அரசு பள்ளி பிள்ளைகளால நீ வந்து நீட் தேர்வு எழுதினாலும் அவர்களால வந்து மருத்துவத்துறைக்கு போக முடியுது. ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கூட எடுத்து பாருங்க, கடந்த பத்து வருஷங்கள ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினாறு வரைக்கும் எப்-, எத்தனை அரசு பள்ளி பிள்ளைகள் அஹ் வந்து மருத்துவத்துறைக்கு வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. ஜேஇக்கு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஐஐடிகள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐஐடிகள்ல தமிழகத்தினுடைய பங்களிப்பு வெறும் ரெண்டரை பர்சன்டேஜ் தான். அந்த ரெண்டரை பர்சன்டேஜையும் நீங்க எடுத்து பாருங்க, அது சிபிஎஸ்இ பிள்ளைகளா இல்ல நம்முடைய அரசு பள்ளி பிள்ளைகளா? நான் அரசு பள்ளியில படிச்சேன், எனக்கு அந்த அரசு பள்ளிகள் குறித்த கவலை இருக்கு. இதே கவலையை தான் ஆர் என் ரவி அவர்கள் அஹ், வந்து அவருக்கும் அந்த கவலை இருக்கு அப்படிங்கறதான் நம்ம உணர முடியுது. இன்னைக்கு பாடத்திட்டங்களை நீங்கள் மேம்படுத்திய அளவில்
தரம் சிறப்பா இருக்கிறது. ஆளுநர் பேசினதுக்கு கல்வி அமைச்சரும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாடத்திட்டம் மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களே.
சார், அவங்க சார் அரசியல்வாதிகள் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், நான் உங்களுக்கு இதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட குடுக்குறேன்.
இல்ல இல்ல அந்த பாடத்திட்டத்துல படித்து தானே மேடம் நிறைய பேர் அரசு அதிகாரிகளாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக வந்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல
நம்ம அந்த அந்த கல்வியை முற்றிலுமாக தவிர்த்து விட முடியாது இல்ல மாநில அரசினுடைய பாடத்திட்டத்துல இருக்கக்கூடிய கல்வி சிஸ்டத்தை.
இல்ல இல்ல கல்வியை முற்றிலுமாக தவிர்த்து விட முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு பாடத்திட்டங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு தேதிக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பெடகாகி இருக்குல்ல, இன்னும் மாறவே இல்லை. அதுல நாம வந்து கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இன்னைக்கு நீங்க அரசு பள்ளிக்கூடங்களுக்கு போங்க, அது கம்ப்யூட்டர் லேபாக இருக்கட்டும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற சயின்ஸ் லேபாக இருக்கட்டும், எத்தனை பள்ளிக்கூடங்களில் அதற்குரிய மெட்டீரியல் இருக்கு. நான் நிறைய ஸ்கூலுக்கு போறேன் சார், அங்க சொல்றாங்க அந்த பிள்ளைகளுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு சால்ட்ல இருந்து, கெமிஸ்ட்ரி லேப்னா சால்ட், நீங்க பிசிக்ஸ் லேப்ல எக்யூப்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டை வச்சு அத்தனை பிள்ளைகளும் சூழ்ந்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கும் இருக்கு. பதினாலாயிரம் ஆசிரியர்கள் இன்னைக்கு இடமே நிரப்பப்படல. அப்போ கல்வியின் தரம் எங்க போகுதுன்னு கடந்த வருஷம் யூபிஎஸ்சி தேர்வுல, ஏன்னா நம்ம தமிழக கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, போட்டி தேர்வுகளில் அதிகமாக வெல்வது அரசு பள்ளி பிள்ளைகளை, தமிழகத்தினுடைய பள்ளி பிள்ளைகளா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்களே சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என் பிள்ளைகள் மேல நம்பிக்கை இருக்கு சார். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற சிஸ்டத்தினால முப்பத்தி ஏழாயிரம் பேர் தேர்வு எழுதி அதுல இருபத்தி ஏழு பேர் யூபிஎஸ்சில ஃபைனல்ல தமிழ்நாட்டுல செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அப்போ இதற்கு வந்து நீங்க பாடத்திட்டம் கொஞ்சம் கூட காரணம் இல்ல, இங்க இருக்கக்கூடிய பெடகாகி காரணமே இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
முப்பத்தி ஏழாயிரம் பேர் தேர்வு எழுதி இருபத்தாறு பேர் தான் செலக்ட் ஆயிருக்காங்க.
ஆமா சார், நீங்க கடந்த வருஷம் யூபிஎஸ்சி தேர்வுல, அதாவது முதல் அதாவது பிரிலிம்ஸ் எழுதும் போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு மேல எழுதியிருக்காங்க. அதுல இருந்து செலக்ட் ஆனது பிரிலிம்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பேரு. அதுல வெறும் இருபத்தி ஏழு பேர், அதுல இன்க்ளூடிங் ஒரு மூணு நாலு பேர் வந்து அதர் ஸ்டேட்னு கூட சொல்றாங்க.
மற்ற மாநிலங்கள் கூட மற்ற மாநிலங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த ரேஷியோ எப்படி இருக்கு காயத்ரி மேடம்? மற்ற மாநிலங்கள் கூட பண்ணும்போது என்ன ரேஷியோல இருக்குது?
சார் நீங்களே பாருங்க சார், தமிழகத்துல இருந்து இருபத்தி ஏழு பேர் அப்படிங்கிறது குறைந்தது இல்லையா? அதுல உடனே இவங்க என்ன சொல்றாங்க, பீகார்ல காப்பி அடிக்க விட்டாங்க, உத்தரப்பிரதேசல காப்பி அடிக்க விட்டாங்க, அதனால யூபிஎஸ்சி தேர்வுகள்ல அதிகமா அவங்க வர்றாங்க. எஸ்எஸ்சி தேர்வுகள்ல தமிழகத்தினுடைய பங்களிப்பு என்ன இருக்குன்னு பாருங்க. அதனாலதான் மா வெங்கடேசன் அவர்கள் லெட்டர் எழுதுறாரு, ரயில்வேலையும் மத்ததுலயும் வந்து தமிழ்ல தேர்வே எழுதுற. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷத்துல இதற்கு முன்னாடி ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக மத்தியில காங்கிரஸ் ஆட்சி செஞ்சு தமிழகத்தினுடைய டிஎம்கே கவர்மெண்ட் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணப்பவும் தமிழ்ல இல்ல. அப்போ அதுல பங்களிப்பு குறைவாக இருக்கு அப்படிங்கறத நான் ரெஜிஸ்டர் பண்ணல. மதுரை எம்பியா இருக்கிற சு வெங்கடேசன் இன்னைக்கும் வந்து பதிவு, அவருடைய பதிவு நமக்கு இருக்குது. அப்போ இதை வந்து நீங்க மறுக்க போறீங்களா? நீங்க எல்லா போட்டி தேர்வுகளிலும், அது ஜேஇ ஆக இருக்கட்டும், இல்ல வந்து மற்ற போட்டி தேர்வுகளாக இருக்கட்டும், அதுல தமிழகத்தினுடைய பங்களிப்பு குறைவாக இருக்கு. அது யாரும் மறுப்பதற்கில்ல. இந்த கல்வியின் தரம் கடந்த பத்து வருஷங்களுக்கு மேல குறைஞ்சு போனதற்கு காரணம் இந்த சமச்சீர் கல்வி. இந்த சமச்சீர் கல்வியில இருந்து மீண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வேற ஒரு கல்வி முறை இங்க கொண்டு வந்தால் கூட, பாடத்திட்டங்கள் மாற்றப்பட்டால் கூட, அங்க இருக்கக்கூடிய சிஸ்டத்தை நீங்க மாத்தாம வெறும் பாடத்தை மட்டும் மாத்தி பிரயோஜனம் இல்ல அப்படிங்கிறது என்னை போன்ற கல்வியாளர்களுடைய கருத்து. அதைத்தான் ஆளுநர் அவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார். எச்சொல் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உடனே அவர்கிட்ட சண்டைக்கு போகணும்னு அவசியம் இல்ல. அப்படி இருக்கிறது சரியா தப்பான்னு நம்ம ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு கூட நீங்க தயாராக இல்ல அப்படிங்கிறது தான் இங்க வருத்தம்.
சரி மேம், ஏன் கல்வி நிதியை கொடுக்கல அந்த எஸ்எஸ்சியில?
சார், கல்வி நிதி அப்படிங்கிறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சர்வ சிக்ஷா அபியான் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு வந்து ராஷ்டிரிய மாத்மிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு டீச்சர்ஸ் எஜுகேஷன். இந்த மூணு சேர்ந்ததுதான் சமக்ரக சிக்ஷா. ஒரே ஒரு திட்டத்திற்கு கீழே இல்லை, இந்த மூன்று திட்டமும் இணைந்ததுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் ஐந்து வருடங்கள் தொடர்ந்து கொடுப்போம். அப்போ ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு நோக்கம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது கடந்த வருஷம் ஐசிடிக்காக, ஐசிடிங்கிறது உங்களுக்கு தெரியும், தொழில்நுட்பங்கள், ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூமாவது அமைக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பணம் கொடுத்தாங்க. உங்க மனசாட்சியை தொட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்துக்கு போங்க, அங்க இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கிடைக்கிறதா, அங்க ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கப்பட்டிருக்கான்னு ஒரு ரேண்டமா ஒரு பத்து ஸ்கூல்ல செக் பண்ணுங்க சார். பத்து ஸ்கூல்ல அஞ்சு ஸ்கூல்ல இருந்தா நான் ஒத்துக்கிறேன், இவர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு. சோ போன வருஷத்தோட நோக்கம் வேற.
இந்த வருஷம் அந்த பணம் கொடுப்பதுடைய நோக்கம் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்களே உங்க ஸ்டேட்ல உள்ள அரசு பள்ளிக்கூடங்களை செலக்ட் பண்ணுங்க, அதற்கு நாங்கள் நிதி கொடுக்கிறோம். அப்ப அத ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சிறந்த அளவிற்கு நீங்க அதோட லேப், லைப்ரரி, அது அந்த மெத்தடாலஜில சொல்லி கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் அத்தனைக்கும் இந்த சிக்ஸ்டி டு ஃபார்ட்டில நாங்க குடுக்கறோம்னு சொல்றாங்க. நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க சம்பளமே கொடுக்க முடியலன்ட்டு. நீங்க சமக்ர சிக்ஷா ஸ்கீமை போய் எடுத்து பாருங்க. ஒரு மாணவனுக்கு எமிஸ் திட்டத்தின் கீழே ஒரு மாணவனுக்கு எவ்வளவு தூரம் காசு கொடுக்குறாங்க, ஒரு ஆசிரியருக்கு பயிற்சிக்கு சம்பளமாக கொடுக்கறது இல்ல, ஒரு ஆசிரியனுடைய திறனை மேம்படுத்துவதற்கு லேட்டஸ்டா இருக்கிற டெக்னாலஜியை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் அந்த பணம் கொடுக்கப்படுகிறது. அப்போ நீங்க இவ்வளவு நாள் ஒவ்வொரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை வேற இடத்துக்கு மாத்தி இருக்கீங்களா?
அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, அவங்க நிதியை நிறுத்தினால நாங்க சம்பளம் கொடுக்கறதுல பிரச்சனை வந்துடாது, நாங்க ஒழுங்கா சம்பளம் கொடுப்போம் அப்படிங்கிறாரு. அப்போ நீங்க ஒரு மாதிரி சொல்றீங்க, பட் அமைச்சருடைய பார்வை பார்க்கிற போது இந்த சமக்ரா நிதியிலிருந்து தான் ஆசிரியருக்கு நாங்க சம்பளமே கொடுக்குறோம், அது தடைப்பட்டாலும் நாங்க சம்பளம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்துருவாக்கம் தானே இருக்கு அதுக்குள்ள.
முதல்ல அவங்க எல்லாம் வந்து முதல்ல அவர்கள் நாங்கள் சம்பளம் கொடுப்போம்னு சொல்லல. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருந்தது, ஆசிரியர்களுக்கு இதனால் சம்பளமே கொடுக்க முடியலன்னாங்க. நீங்க சமக்ர சிக்ஷா ஸ்கீமை போய் எடுத்து பாருங்க. நான் not only PM ஸ்ரீயவே சொல்லல, சமக்ரக சிக்ஷான்ற ஸ்கீமை எடுத்து பாருங்க. அதுல எது எதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, எவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னு இருக்கு. நீங்க ஒரு என்ரோல் பண்ற எம்இசுக்கு கீழே உள்ள மாணவனுக்கு காசு கொடுக்குறாங்க. ஒரு மாணவனுடைய ஒரு ஒரு ஸ்கூலுக்கு உள்ள ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கு பிரைமரி ஸ்கூலா இருந்தா இவ்வளவு, மிடில் ஸ்கூலா இருந்தா இவ்வளவு, ஹையர் செகண்டரியா இருந்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். கேலோ இந்தியால பார்ட்டிசிபேட் பண்ணி ரெண்டு ஸ்டூடெண்ட் வின் பண்ணாங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு அடிஷ்னலா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அந்த டெக்னிக்கல் எஜுகேஷனை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியருடைய பயிற்சிக்கு ஒரு ஆசிரியருக்கு இவ்வளவு. அதே இது மலை பிரதேசமாக இருந்தால் அதற்கு ஒரு காசு. அப்படிதான் கொடுக்குறாங்களே தவிர டீச்சருடைய சம்பளம் அப்படின்னு அவங்க நேரடியா கொடுக்கல. ஆனால் ஐசிடிக்கு குடுக்கறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீங்க ஆசிரியரை நியமியுங்கள், நாங்க ஐசிடிக்கு நீங்க வந்து அந்த தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுக்கிறவர்களுக்கு பணம் கொடுக்கிறோம் நாங்க. ஆனால் அதுலயும் இன்னைக்கு பாருங்க, கடந்த ஒரு மாசமா நான் பாத்துட்டு இருக்கிறேன், செய்தித்தாள்கள்ல வருது, மேகசின்ல குடுக்குறாங்க, எமிஸ் அந்த தொழில்நுட்பத்திற்காக அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு சொன்ன ஆசிரியரை எமிஸோட என்ட்ரிக்காக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கூடிய செய்தியை சொல்றாங்க. அப்போ என்ன நோக்கத்துக்காக இங்க பணம் கொடுக்கப்படுகிறதோ அதை நீங்க செலவழிக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்ப எல்லாரும் இன்னைக்கு சொல்றாங்க, சமக்ரக சிக்ஷாக்கு கீழே உனக்கு எப்பப்பா சம்பளம் கொடுத்தாங்கன்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, நான் வந்து சம்பளத்தை கொடுக்க நாங்க நிப்பாட்ட மாட்டோம், நாங்க எப்படியானா சம்பளத்தை கொடுத்துருவோம். உங்களுக்கு சம்பளத்தை கொடுக்குறோம்னு எங்க சொல்லியிருக்காங்கன்னு அந்த சமக்ர சிக்ஷா ஸ்கீம்ல பாருங்க, அப்பதானே நமக்கு தெரியும்.
இந்த ஐசிடி அப்படின்னா என்ன மேடம்?
சார் ஆக்சுவலா அது வந்து இன்டர்நெட் அண்ட் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக உள்ள திங்ஸ் சார். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்கள்லயும் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கணும். அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வழியாக மென் திரை வகுப்புகள், அந்த அதன் மூலமாக உங்களுக்கு டெக்னாலஜி ஓரியன்டட் எஜுகேஷனை பிள்ளைகளுக்கு, இப்ப நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உள்ள குழந்தைகளுக்கு நம்முடைய அரசு பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்மார்ட் கிளாஸ் ரூமோ இல்ல ஒரு டிவியோ இல்ல வந்து ஒரு கம்ப்யூட்டரையோ வச்சு நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குற மாதிரி கிடையாது. அப்ப அதற்காகத்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த வருஷம் எல்லா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு கிளாஸ் ரூம். சோ நீங்க வந்து ஒரு ஷிஃப்ட் பிரகாரம் இன்னைக்கு வந்து ஒன்னாம் கிளாஸ்க்கு வந்து ஒன்னாவது ஃபர்ஸ்ட் அவர், ரெண்டாம் கிளாஸுக்கு வந்து நாலாவது அவர், எட்டாம் கிளாஸ்க்கு வந்து ரெண்டாவது அவர், அப்படி நீங்க ஷிஃப்ட் போட்டு அந்த மென் திரையை பயன்படுத்தி இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோட அவர்களுக்கு அந்த வசதி செஞ்சு கொடுக்கப்படும். அந்த வசதிகளை பயன்படுத்தி டெக்னிக்கல் ஓரியன்டட் எஜுகேஷனை நீங்க அவர்களுக்கு சொல்லி கொடுங்கன்ட்டு இன்னைக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல அது இருக்குன்னு நீங்க பாருங்க.
மேடம், இன்னும் ஒரு விஷயம், அந்த நிதி சமக்ரா நிதி அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக கொடுக்கக்கூடியது இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் ப்ராசஸ்க்கு மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் மத்திய அரசு எதை சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்தினால் மட்டும்தான் இந்த நிதி கொடுக்கப்படும் சொல்றாங்களா? ஏதாவது கண்டிஷன்ஸ் போடுறாங்களா?
ஒரு நாலு அப்ஜெக்டிவ்ஸ் கொடுத்திருக்காங்க சார். ஒண்ணு வந்து எஜுகேஷனை வந்து இம்ப்ரூவ், குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்றது, ஃபோக்கஸ் குரூப், அதாவது நல்ல அந்த டாப்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு இன்னும் வந்து ஒரு நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவலுக்குள்ள தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த போக்கஸ்டு குரூப்பை உருவாக்கி அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது. ஸ்பெஷல் கிட்ஸ், அதாவது வந்து பிசிக்கலி அண்ட் மென்டலி சேலஞ்சு கிட்ஸுக்கு இன்டகிரேட்டடா அந்த எஜுகேஷனை கொடுக்கறது. அது மாதிரி டெக்னாலஜி ஓரியன்டட் எஜுகேஷனை கொடுக்கறது. இந்த மாதிரி ஒரு நாலு அப்ஜெக்டிவ இந்த அஞ்சு வருஷத்துக்கு நாம கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறது தான் இந்த சமக்ரக சிக்ஷாவுடைய குறிக்கோள். இந்த குறிக்கோளுக்கு கீழே ஒவ்வொரு வருஷமும் அந்த நிதியை ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க மொத வருஷம் ஒண்ணு செய்யுங்க, அடுத்த வருஷம் ஒண்ணு செய்யுங்க, அடுத்த வருஷம் ஒண்ணு செய்யுங்கன்ட்டு பேஸ்ல இருந்து கொண்டு வராங்க சார். ஆக்சுவலா நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசிய ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க வந்து ஓகேன்னு சொல்றாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முன்னாடி பட்ஜெட்ல நூறு கோடிக்கும் மேல பணம் ஒதுக்குறாங்க. எதுக்கு பணம் ஒதுக்குறாங்க? அடுத்த வருஷம் என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ரீஜனல் லாங்குவேஜுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அப்ப அந்த டெக்னிக்கல் ரிலேட்டடா புக்ஸ் எல்லாமே அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்க அதற்காக இந்த பணம்னு சார் எவ்வளவு பிளான் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்னொன்னுத்துக்கு பணம் ஒதுக்குது சார். நம்ம இதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இன்னைக்கு பி எம் ஸ்ரீ திட்டத்தை இந்த தமிழக அரசு மாட்டேன்னு சொல்றாங்களே, இந்த பி எம் ஸ்ரீ திட்டம் வந்தால் தமிழ் வழி கல்வி அந்த அதாவது மொத்த பாடத்திட்டமுமே அவரவர்களுடைய ரீஜனல் லாங்குவேஜ்ல கொடுப்போன்னு இருக்காங்க. இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இதை நீங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான்
காயத்ரி மேடம், நீங்க சொல்றீங்க ஸ்மார்ட் கிளாஸஸ் இல்லை, பத்து பள்ளிகளுக்கு போனால் ஐந்து பள்ளிகளில் கூட இருக்காது, ஐந்து பள்ளிகளில் இருந்தாலே அது மேலானது அப்படிலாம் நீங்க சொல்றீங்க. இதெல்லாம் ஒரு தணிக்கை இது வரைக்கும் செஞ்சு நாங்கள் எதற்காக இந்த அமௌண்ட்டை நிறுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்திருக்கணும். நீங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை நீங்கள் கொண்டு வந்தால்தான் நாங்கள் நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்றது முற்றிலும் முரணால இருக்கு.
இல்ல இல்ல சார், அப்படி வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு ரெண்டு நேற்றுக்குன்னு நான் நினைக்கிறேன், நாம இப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டயத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க கடிதம் எழுதி இருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்லி இருக்கிறாங்க, அதாவது அறிவுறுத்துகிறார்களே தவிர அவங்க வந்து கண்டிப்பா இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லல சார். எப்போதுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் கணக்கு கேட்டாலே பிரச்சனை தான் சார். நீங்க செலவு பண்ணிட்டீங்களே, இதுக்கு ஏன் செலவு பண்ணலன்னு கேட்டா கூட உங்களுக்கு ஏன் வருத்தமா இருக்கு சார்? நம்ம வீட்டுல சொல்லுவோம்ல சார், நீ அவன் உங்ககிட்ட ஏன் கணக்கு கேட்கற மாதிரி வச்சுக்கிற, மூஞ்சில விட்டறின்னு சொல்லுவோம்ல சார். நீங்க அதை ஒழுங்கா செலவு பண்ணிருந்தீங்கன்னா, இந்தாயா நான் இப்படி செலவு பண்ணிருக்கிறேன் பாரு, எந்த ஸ்டேட்டையும் விட நான் தான் முதல்ல அத்தனையும் பண்ணிருக்கிறேன், நீ ஏன் எனக்கு தரமாட்டேங்கிறேன்னு நீங்க கேள்வி கேட்கலாம்ல. நீங்க வெறும்ன பணத்தை மட்டும் கொடு, என்கிட்ட எதையுமே கேட்கறதுக்குரிய ரைட்ஸ் உனக்கு இல்லைன்றீங்க. அங்க அதுதான் பிரச்சனை. அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்பதில் மூன்று மொழி அப்படின்னு நீங்க சொல்றதை தவிர வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க
இல்லை, அதுதான் வேண்டாம். நாங்கள் இருமொழி கொள்கை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிற போது நீங்கள் இந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷன், நான் இன்னொரு விஷயம், நீங்கள் நிதியை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த நிதி முறையாக இதுவரைக்கும் பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு நீங்கள் பார்க்கவே இல்லையா மத்திய அரசு?
சார்? அந்த அந்த சமக்ர சிக்ஷால அந்த ஆடிட்ட பத்தி எனக்குமே ஒரு கிரே ஏரியா இருக்கு சார். அவங்க அந்த நிதியை கொடுக்கிறார்கள், இது எதுக்கு செலவு பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த எஸ்எஸ்ஏக்கு கீழே ஒரு ஆடிட்டிங் சிஸ்டம் எந்த அளவிற்கு இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கு அப்படிங்கிற கூடிய தரவுகள் என்கிட்ட இல்ல சார். ஆனா அது இல்லாததுனாலதான் இந்த இம்ப்ளிமெண்டேஷன்ல குறைபாடுகள் இருக்குன்றத என்னால சொல்ல முடியுது. ஏன்னா நான் பக்கத்துல பாக்குற ஸ்கூல்ல பத்து ஸ்கூல்ல ரெண்டு ஸ்கூல்ல கூட இல்லைங்கிறதுனால அது ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலைன்னு எனக்கு தெரியுது. ஆனால் அப்படி ஒரு ஆடிட் ஸ்கீம் இருக்கா, இல்ல ரிப்போர்ட்டை இவங்க ரெகுலரா அனுப்ப வேண்டியதை அனுப்பலையா, அந்த தரவுகள் வந்து நமக்கு பொது வெளியில எங்கேயுமே இல்ல.
பிஎம் ஸ்ரீ இவங்க தான் சொல்லிடுறாங்க, அது இந்த இந்த ஆட்சி இல்லை, திமுக ஆட்சி இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் கூட நாங்கள் இருமொழி கொள்கை தான், பிஎம் ஸ்ரீ வந்துச்சுன்னா அது மும்மொழியாக போயிடும், அதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, மூன்று மொழி தான், தெலுங்கு படிக்கிறாங்கன்னா அங்கே ஆசிரியர்கள் இல்லைன்னா வலுக்கட்டாயமாக ஹிந்தி படிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இல்லை
சமக்ர சிக்ஷாவில் ரொம்ப தெளிவாக இந்த அந்த பி எம் ஸ்ரீ சொல்லும் பொழுதே சொல்லியிருக்காங்க, லாங்குவேஜ் ஆசிரியர்களை நியமிப்பதும் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதும் சேர்த்து செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நீங்க பார்க்க வேண்டியது. அதான் சார், உள்ளுக்குள்ள இருக்கிறத இவங்க யாரும் சரியா படிக்கிறதே இல்ல. நீங்க பி எம் ஸ்ரீல மூன்று மொழி வந்துரும் சொல்றீங்களே, தமிழகத்தினுடைய பழங்குடியினர் நலத்துறை மூலமாக நடக்கக்கூடிய ஏழு பள்ளிக்கூடங்கள் ஏகலைவா ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுல இருக்கு, சேலம், விழுப்புரம் உட்பட. அந்த ஏழு ஸ்கூல்லயும் மூன்றாவது மொழி இல்லையான்னு சொல்லுங்க. இல்ல மெட்ரிகுலேஷனுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்கிற இந்த தமிழ்நாட்டுல ஆப்ஷனலாக மூன்றாவது மொழி இன்றும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா இல்லையான்னு சொல்லுங்க. அதை எல்லாத்தையும் விடுங்க சார். இதே தமிழ்நாட்டுல linguistic minorities and religious minorities மூன்றாவது மொழியை எக்ஸம்ஷனோட இன்னைக்கு வரைக்கும் தமிழை படிக்காம எழுதுறாங்களா இல்லையா? அப்ப நீங்க எங்க மூன்றாவது மொழி வரலன்னு சொல்றீங்க? யாருக்கு நீங்க சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவர்கள்னு சொல்றீங்களோ அந்த மாணவர்கள் காசு கொடுத்து படிக்க வழி இல்லாத மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுகிறது. காசு இருக்கிற எல்லாரும் அதை படிக்கிறாங்க. அப்போ இது இலவசமாக ஒண்ணு கிடைக்குது. நான் என்ன சொல்றேன் சார், நீங்க தமிழ்நாட்டுல இத கூட சொல்லுங்க, ஒரு டேக்லைனா ஆட் பண்ணிக்கோங்க, ஹிந்தியை தவிர மத்த எந்த லாங்குவேஜ் வேணா நீ எடுத்துக்கோப்பான்னு கூட நீங்க சொல்லுங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்ல. ஆனால் அந்த மூன்றாவது மொழி என்ற ஒரே காரணத்திற்காக இந்த மாணவர்களுடைய நலன், எதிர்காலம் பாதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
மேடம், ஒரு விஷயம், இப்போ ஒரு பள்ளியில ஒரு மாணவன் பல மொழிகளை எடுக்கிறான். அந்த மூன்று மொழிகளுக்குள்ள தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, ஒடிசா இருக்கு அப்படின்னா அத்தனை மொழி பாடப்பிரிவு ஆசிரியர்களை அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு இரண்டு மாணவர்களுக்காக நியமிக்க முடியுமா? Is it possible?
Sir ஆக்சுவலா நீங்க பிராக்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒத்தொத்த ஒண்ணு ஒண்ணு எல்லாம் எடுக்க மாட்டான் சார். இருபத்தஞ்சு வருஷமா நான் எஜுகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறதுனால சொல்றேன் சார். நீங்க ஓசூர் சைடு போனீங்கன்னா நிறைய பசங்க கன்னடம் எடுப்பாங்க. நீங்க சித்தூர் சைடு போனீங்கன்னா நிறைய பசங்க தெலுங்கு எடுப்பாங்க. யூஸ்வலாக நீங்க இப்பவே நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிலேயே நீங்க பார்த்தா கூட நாங்க எம்பிஏக்கு கிளாஸ் எடுக்கும் போது ஸ்பெஷலைசேஷன் கொடுப்போம். எப்படி ஸ்பெஷலைசேஷன் கொடுப்போம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நீ யாருக்கு வேணா குடும்பாங்க. ஆனா நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா காம்பினேஷன் கொடுத்து மினிமம் பத்து பேராவது இருக்கணும்டா கிளாஸ்ல, அப்பதான் எங்களால ஒரு டீச்சர் அதுக்கு அப்பாயிண்ட் பண்ண. நான் சொல்றது பிரைவேட்லயே சொல்றேன், பத்து பேராவது இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலைசேஷனுக்கு சொல்லுவோம். அது மாதிரி நடைமுறை விஷயங்கள்ல எப்பா நீங்க பத்து பிள்ளைங்க பதினஞ்சு பிள்ளைங்க ஒரு சப்ஜெக்ட எடுங்கப்பான்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது சார். நடைமுறையில் இது மிகப்பெரிய அளவிற்கு சாத்தியம். இது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நீங்க ஒரு பிள்ளைன்னு நீங்க யோசிக்காதீங்க. நீங்க மூணாம் கிளாஸ்ல இருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டாம் கிளாஸுக்குள்ளார மொத்தமா சேருவாங்க பசங்க. அந்த பசங்க சேர்ற எண்ணிக்கையை பொறுத்து அது மாறுபடுது இல்ல. அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு தெலுங்குக்கு ஒரு டீச்சர் வைக்கலாம். நீங்க இதே சென்னையில எத்தனை கல்லூரிகள்ல தெலுங்கு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இதே அரசு கல்லூரிகள்ல தெலுங்கு இருக்குது. நான் சொல்றது சான்ஸ்கிரிட்டோ ஹிந்தியோ சொல்லல, தெலுங்கு இருக்குது நிறைய பல் கல்லூரிகள்ல எனக்கே தெரியும். அதுதான் நான் சொல்றேன் சார். நீங்க அதாவது வேணும்னா வேர்லயும் காய்க்கும்னு எங்க அம்மா ஒரு பழமொழி எங்க கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு வேண்டான்னு நீங்க நினைக்கிறீங்க, மத்திய அரசை எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்காக இந்த மும்மொழியை ஒரு காரணமாக காட்டுறீங்க.
சரி, இப்போ கொடுத்துருவாங்களா? ஏன்னா மாநில அரசும் ஒத்து வரல பிஎம் ஸ்ரீக்கு, மும்மொழி கொள்கைக்கு அவங்க வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. மத்திய அரசும் நிறுத்தி வைத்திருக்கிறது. என்ன நடக்கும்? இல்லை ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகி கொடுத்துருவாங்களா?
சார் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் தான் சார் என்னைக்குமே இருக்குது. ஏன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவுறுத்திக்கிட்டே இருப்பாங்களே தவிர தமிழக அரசு டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி முரண்டு பிடிக்கிறவங்க இல்ல அவங்க. அதனால அவர்கள் வந்து மாணவர்களுடைய எதிர்கால நலன் கருதி அதை செய்யறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் நான் மாதிரி ஆளுங்க சொல்லுவேன், செய்யக்கூடாது. பேரண்ட்ஸ் வந்து இத ஒரு இதா எடுக்கணும் சார். இத ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எடுத்து ரோட்டுக்கு வரணும் சார். என் வீட்டுல தண்ணி இல்லைன்னு நான் ரோட்ல வந்து நிக்கிறேன்ல, அதே மாதிரி என் பிள்ளைக்கு படிப்ப வேண்டான்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு சொல்லி பெற்றோர்கள் ரோட்டுக்கு வந்து நிக்கணும் சார். என் பிள்ளைக்கு மூணாவது லாங்குவேஜ் வேணும், அது என்ன லாங்குவேஜ்னு வேணா நீ தீர்மானம் பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காக இந்த பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களோ இல்ல நவோதயா மாதிரி பள்ளிக்கூடங்களோ, ஏன்னா இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா அடல் ஸ்கூல்ஸ்னு அடுத்து இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்துகிட்டு இருக்குது. Technology orient, technical, full and full வந்து டெக்னிக்கலா இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள். இது எல்லாம் எனக்கு வேணும்னு கேட்டு மத்ததுக்கெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து நிக்கிறோம்ல சார், அதே மாதிரி நான் ரோட்டுக்கு போய் நிக்கணும் சார். அப்படி நின்னாதான் இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியும் பெற்றோர்களுக்கு இதில் சம்மதம் இருக்கிறது. நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை வேண்டான்னு உங்களோட கொள்கை, அவர்களுடைய கட்சியிலே ஒருத்தர் சொல்றாரு சார், எங்களோட பிசினஸ் வேற எங்களோட கொள்கை வேறன்னு சொல்றாரு சார். உங்களுக்கு வேணா உங்களுடைய கொள்கையும் உங்களோட பிசினஸும் வேற இருக்கலாம், ஆனால் நடுத்தரமான கீழ்த்தர நடுத்தரல இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான் சார், சொல்லும் செயலும் ஒன்றுதான். அப்ப அதுல நீங்க மூன்றாவது மொழியை வேண்டான்னு சொல்றதுக்கு யாருன்னு பெற்றோர்கள் ரோட்டிற்கு வரும் பொழுது இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் சார். கான்ஸ்டிடியூஷனையே நூறு தடவை அமெண்ட் பண்ணிருக்கோம் சார். இன்னும் நீங்க வந்து அண்ணா சொன்னாரு ரெண்டு மொழி, எம்ஜிஆர் சொன்னார் ரெண்டு மொழி, எம்ஜிஆர் மேலையும் அண்ணா மேலையும் அம்மா மேலையும் எனக்கு மிகப்பெரிய அஹ் ஒரு மரியாதை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் காலத்திற்கு தகுந்தாற் போல மாற வேண்டிய கட்டாயம் இருக்கு. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இந்த உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் துபாய்க்கும் லண்டனுக்கும் அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, ஆனா என் பிள்ளைக்கு மூன்றாவது மொழியை கொடுப்பதற்கு தடுப்பீங்க. இந்த நியாயமற்ற தன்மையை அவர்கள் உணர வேண்டும். இல்லை என்றில் மக்கள் உணர்த்தணும் சார்.
நன்றி காயத்ரி மேடம். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.